அப்புறம் முடி வெட்ட இப்ப எவ்வளவு வாங்கிட்டு இருக்க?
150 ரூபாப்பா.
150?
ஆ.
ஏன்னா கார்பரேட் ஒன்று கடை ஆரம்பிச்சு 400 500 வாங்கிட்டு இருக்கான். நீ 150னா வியாபாரம் பட்டை எடுக்குமே.
அட நீ வேற, ஒரு 3 மாசம் கழிச்சு கடையை காலி பண்ணலான்னு இருக்கேன்.
காலி பண்றியா?
ம்.
ஏன்?
ஒன்றும் பெருசா ஓட்டம் இல்லைப்பா.
ஏன், என்னாச்சு?
எல்லாம் நீ சொன்ன கார்பரேட்டு தான்ப்பா. ஏசியை போட்டு பயங்கரமா பந்தாவா வச்சுக்கிறாங்க. சென்ட் வாசத்துல மக்கள் அங்கே போனோன்னா மயங்கிறாங்க போல. அது மட்டும் இல்லாம நான் முடி வெட்டுறதுக்கு 150 ரூபா தான் வாங்குறேன். அதுக்கே 10 20 கம்மியாக தான் தர்றாங்க. ஆனா அங்க 400 ரூபா கொடுத்துட்டு 20 ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு வர்றாங்க.
என்ன இருந்தாலும் நீ 30 வருஷமா கடை வச்சிருக்கேனே, உன் பழக்க வழக்கத்துக்கே ஆள் உள்ள வரணுமே.
இப்பெல்லாம் யாருப்பா பழக்க வழக்கத்தை பாக்குறா? போற போக்குல எங்களை மாதிரி சின்ன கடைக்காரங்கெல்லாம் நாளைக்கு அந்த கார்பரேட்டுக்கு கீழே கூலிக்கு தான் போகும் போல.